Hey guys, thank you for supporting and subscribing. Yet another நேயர் விருப்பத்தில் ரிலீஸ் பண்ண போகிற ஒரு ஷார்ட் சட்னி ஃபிலிம் தான் இது. நம்ம வீட்டுக்கு எமர்ஜென்சியாக வந்த கெஸ்ட்டுக்கு சர்வ் பண்ண ஒரு கோம்போ, பிரேக்ஃபாஸ்ட் கோம்போவில் சர்வ் பண்ண சட்னி. என்னதான் நம்ம மூவியோட கதையை சொல்லி நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலும் பெட்டமாஸ் லைட்டே தான் வேணும், நீங்கள் ரிலீஸ் பண்ணால் தான் நாங்கள் எங்கள் கிச்சனில் ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னனால வந்து இன்றைக்கி இந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இப்போ என்னோட டைரக்ஷனில் ஆரம்பிக்கலாமா? கீழே நடித்த ஹீரோ ஹீரோயின் லிஸ்டெல்லாம் டைட்டில் கார்டில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படியே கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கொடுத்துருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்சிங் கொடுங்க. நல்லா வந்து வதக்கணும். சின்ன வெங்காயம் தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பேர் கொஞ்சம் கார சட்னி, வெங்காய கார சட்னினால காஞ்ச மிளகா உங்கள் ஸ்பைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்ஸ் வெங்காயம் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறமா, வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து இப்போ வந்து இறக்கி விடலாம். ஸோ தக்காளியை நல்லா இறக்கி விட்டுட்டு ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணி திருப்பியும் அப்படியே ஒரு சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி லிட் போட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஜஸ்ட் அந்த தக்காளி குக் ஆகுற வரைக்கும் வந்து மூடி வச்சிடலாம். ஒன்ஸ் தக்காளி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தக்காளி இந்த மாதிரி தோலெல்லாம் வந்து வெளியில் வந்திருக்கும். இந்த டைமில் வந்து தக்காளி குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து ஒரு ஹேண்ட் ஃபுல் ஆஃப் இருக்க கறி லீவ்ஸு, கொஞ்சோன்னு ஒரு புளி அண்ட் வந்து கொத்தமல்லி கொஞ்சம், இது நிறையாலாம் போட தேவையில்லை, ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். இதை போட்டுட்டு சிம்பிளாக ஒரே ஒரு மிக்ஸ், அவ்வளோதான். ரொம்ப வேக வைக்கணும்லாம் கிடையாது. அடுப்பை கூட ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே கூட ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்சருக்கு சர்வ் பண்ணி அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்ம தலைவன் செம்மையாக ரெடி ஆயிடுவான். அப்படியே இதை
இட்லி தோசை கூட சாப்பிடும் போது காரம் தொண்டையில் இறங்கும் போது மண்டையில் அலாரம் அடிக்கும். இன்கேஸ் உங்களோட தக்காளி கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா புளியை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் கிச்சனில் ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள். கொடுத்துருக்க அளவுங்களை விட உங்கள் அன்புன்ற ஆயுதத்தை அளவில்லாமல் சேர்த்து சமைச்சு கொடுத்தீங்கன்னா உணவு மட்டுமல்ல உறவுகளும் உங்களை வணங்கும். நன்றி.